Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். இன்னைக்கு நம்ம மல்லி சீரியலில் என்ன சுவாரஸ்யமாக காரசாரமாக இருக்குது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ள போவோம். என்ன நடக்குதுன்னா, பூஜைக்கு டைம் ஆயிடுச்சுங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சு சந்தோஷமா எல்லாத்தையும் முடிச்சு வாழ்த்தி தாலி பிரிச்சு கோக்க வேண்டிய அந்த அந்த கடைசி நேரம் வந்துருச்சு. இந்த டைமுக்கு நம்ம விஜய் வருவாரா மாட்டாரா அப்படின்றது தாங்க எல்லாரோட தவிப்புமா இருக்கு. ஒரு பக்கம் நம்ம பெரியம்மா வருவாரு அப்படின்னு சொல்ல, இன்னொரு பக்கம் நம்ம மல்லியோ ஐயோ அவர் வரமாட்டாரே, இவங்க ஏன் புரிஞ்சுக்க மாட்டாங்க, இவங்களுக்கு எப்படி நான் சொல்லி புரிய வைப்பேன் அப்படின்னு தயக்கத்துல ஏக்கத்துல அவங்க இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெண்பா குட்டி அவங்க லைட்டா ஏதோ ஒரு ஃபீல் இருக்காங்க, ஒருவேளை விஜய் எதிராக போட்டு விட்டாரா என்னன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் ரஞ்சிதா ராஜேஸ்வரி, அவன் எப்படி வருவான், இவளை தான் பொண்டாட்டியாவே ஏத்துக்கல அப்படின்றப்போ அவன் எப்படி வருவான் சொல்லு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் எல்லாரும் எங்க கல்யாண மாப்பிள்ளையை காணோம், அவர் விஜய் இருந்தால் தானே தாலி பிரிச்சு கோக்க முடியும், எங்க எங்கன்னு கேட்க இதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியாம நம்ம மல்லி ஒரு மூடு ஓட்டுல வீட்டை விட்டு வெளியே வராங்க. வருவாரா வருவாரா வாசப்படி வரையும் வந்து பார்த்துட்டே இருக்காங்க. ஏன்னா அப்பயாவது அவர் வந்துட மாட்டாரா அப்படின்னு ஒரு ஏக்கத்துல பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைம்ல நம்ம பெரியம்மாவும் வெண்பா குட்டியும் வெளியே வராங்க. எங்க மல்லி போனவளை காணோம்னு சொல்லிட்டு என்னாச்சு புள்ளன்னு கேட்க அவர் வர்ற மாதிரி தெரியல பெரியம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைம்ல தாங்க யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. என்னன்னு பார்த்தா நம்ம விஜய் வராருங்க. ஆமாங்க, தாலி பிரிச்சு போய் வைக்கிற ஃபங்க்ஷனுக்காக விஜய் வராரு. ஏன்னா அவர் ஆஃபீஸ் போனதுக்கு அப்புறம் இதையே நினைச்சிட்டு இருப்பாருங்க, என்னடா ஏது இப்படி ஆயிடுச்சு, நம்ம போகணுமா வேணாமா, இப்படி விட்டு வந்துட்டோமே, எல்லாருமே அசிங்கமா போடுமே, என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒரே திங்கிங்லேயே இருக்காரு. அந்த டைம்ல தான் மல்லி செஞ்ச எல்லா விஷயமும் ஞாபகம் வருது. அவர் அடிபட்டு வந்தப்ப கேர் பண்ணிக்கிட்டது, அதுக்கப்புறமா நம்ம வெண்பா குட்டி குழவி கொட்டை வந்தபோது மல்லி போய் வெண்பாவுக்காக உயிரை கொடுக்க போனது, இந்த மாதிரி நிறைய விஷயத்த நினைச்சு பார்க்குறாருங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தான் அவங்களுக்கு மல்லி மேல ஒரு ஆர்வம் வருது. இதனால அவர் என்ன பண்றாருன்னா, இப்படியெல்லாம் யோசிச்சு பார்த்துட்டு அவர் நேராக வீட்டுக்கு வந்துட்டு இருக்காருங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது தான் விறுவிறுப்பான செயல். ஏன்னா வந்ததுக்கப்புறம் மல்லி, அதுக்கப்புறம் பெரியம்மா வெண்பா குட்டிலாம் பார்த்து பேசுறாங்க. டாடா வந்துட்டீங்களா அப்படின்னு வெண்பா குட்டி சொல்ல, வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா மாப்பிள்ள எல்லாம் மாத்தி மாத்தி பேச, நான் அதுக்காக வரல, இந்த பேரும் நீங்க அசிங்கப்பட்டக்கூடாது ஒரே காரணத்துக்காக தான் வந்துருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி எப்படியோ ஒன்று வந்துட்டீங்களா வாங்க நேரம் ஆச்சுன்னு பெரியம்மா அப்பவும் எப்பயும் அதே ஒரு டைலாக் விட்டு அவங்கள கூப்பிட்டு வேக வேகமா போறாருங்க. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னா, நம்ம ராஜேஸ்வரி எப்படியாவது இதை கெடுக்கணுமே, வரமாட்டேன்னு சொன்ன விஜய் வந்துட்டானே, இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், விஜய் தனியாக கூட்டு போய் மந்திர ஊதலாமா அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஆண்டவங்க கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, கடவுள்கிட்ட, கடவுளே எப்படியாவது இதை தடுத்து நிறுத்து, மல்லிக்கு மட்டும் சப்போர்ட் பண்றல, எனக்கும் ஏதாவது சப்போர்ட் பண்ணு, அவ தான் உனக்கு எல்லாம் நைவேத்தியம் எல்லாம் கொடுக்கல, நான் கொடுக்குறது இல்லையா அப்படின்ற மாதிரி ஒரு சீனை போட, ஒன்றும் இல்லாத அவளே 5 10 போடும்போது நான் 50 60ன்னு போடுறேன், இதுக்காவது இதை தடுத்து நிறுத்துன்னு கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்கறதா பேசிட்டு இருக்காங்க. நம்ம கடவுள் மைண்ட் வாய்ஸ்ல, மல்லி உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, சாரி ராஜேஸ்வரி உன்னெல்லாம் திருத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி டைலாக் விடுவாருங்க. இன்னொரு பக்கம் நம்மளோட ரஞ்சிதாவுக்கு அப்படியே வயிறு குஃபு குஃபுன்னு எரியுதுங்க. எந்த ஃபயர் இன்ஜினுக்கு ஃபோன் பண்ணி சொல்றதுன்னு எனக்கும் தெரியல.
ஆனால் அவ்வளோ க்யூட்டாக இருக்க ரஞ்சிதாவுக்கே வயிறு எரியும் போது மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் வில்லி கேரக்டர் இல்லையா, அதனால எரிஞ்சா எரியட்டும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருங்க. ஒரு வழியாக நல்லபடியாக தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடந்து முடியுன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்கள் யாருக்காவது இதில் சந்தேகம் இருக்குது, தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் நடக்காது அப்படின்னு யாராவது நினச்சிங்களா, மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு தகவல்களும் எனக்கு யூஸ் ஆகும், அதுக்காக சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். டாடா.